Samaniyar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷின் அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவரான சசிகிரண் அவர்கள். அவர்களுடன் விவாதிப்பதற்கு நிறைய இருக்கிறது. வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நீங்க ஆக்சுவலா நம்மளுடைய நேயர்களுக்கு ஒரு ஃபேவரட்டான சீஃப் கெஸ்டா மாறி இருக்கிறீங்க. அதற்கு காரணம், லாஸ்டா ரீசெண்டா நம்ம பண்ண குறிப்பான அந்த வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பொய்யான நரேட்டிவ் எல்லாம் இவர்கள் வந்து செட் பண்ணியிருக்காங்களோ அதை ஒவ்வொன்றா நம்ம பிரேக் பண்ண ஆரம்பிச்சோம். அது நேயர்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போது அரசியல் சூடெல்லாம் தணிந்த பிறகும் நேயர்களுக்கு அரசியலிலேயே நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது. குறிப்பாக நீங்க வந்து இப்போது உங்களுடைய அலுவலகம், கட்சி அலுவலகத்தை கோயம்புத்தூரிலும் திருச்சியிலும் திறந்து வைத்துவிட்டு இப்போது நம்மளுடன் உரையாடி கொண்டிருக்கிறீர்கள். இந்த முக்கியமான சூழ்நிலையில கோயம்புத்தூர் தொகுதியே நம்ம எடுத்துக்கணும்னா முதல்ல seventy one percent vote vote போலாச்சுன்னு சொன்னாங்க, அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொன்னாங்க. ஸ்டார்டிங்ல சென்னை வந்து ரொம்ப கம்மின்னாங்க, அப்புறம் அதிகமாச்சுன்னாங்க, திருப்பி கம்மி அப்படின்னாங்க. நிறைய இடத்துல வந்து இருக்கு. உங்க பிஸியான ஷெடியூல்ல இப்ப நீங்க கொடுத்துன்னு இருக்கீங்க இந்த இன்டர்வியூ அப்படின்றது நம்மளுக்கு புரியுது. இருந்தாலும் நேயர்களின் குழப்பங்களை தீர்ப்பதற்காக இப்படி ஓட்டிங் பர்சன்டேஜ் எலெக்ஷன் கமிஷன் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறதுலயே இவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்குது, இதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, இந்த வாட்டி வந்து ஆப்ல வந்து கவுண்டிங் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. பட் அது கம்பல்ஷன் சொல்லல. ஒவ்வொரு பூத்துலயும் வந்து அதுக்கு உண்டான மாறுதல்கள் இருக்கு. சிலது பண்ணியிருக்காங்க, சிலது பண்ணல. ஸோ இதுதான் அந்த கன்ஃபியூஷனுக்கு காரணமுங்க. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எலெக்ஷன்ஸ்ல அது மாத்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அது கண்டிப்பா மாத்திப்பாங்கன்றதை நம்ம நம்ப இந்த கன்ஃபியூஷனுக்கு காரணம் இதுதான். ஏன்னா புது மெத்தடாலஜி யூஸ் பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. பட் அது சரியான முறையில எல்லா இடத்துலயும் பயன்படுத்தப்படுது.
பட் நம்மளுடைய இதுபடி பார்த்தீங்கன்னா ஜென்ரலா பாஜக வெற்றி பெற்று விட்டால் அது இவிஎம் ஹேக்கிங் ஆயிடுது, பாஜக தோல்வி அடைந்து விட்டால் அது ஜனநாயக வெற்றி ஆயிடுது. இந்த மாதிரி ஒரு சமயத்துல ஆப்ல நீங்க புதுசா அப்லோட் பண்ணணும்னு சொன்னது வந்து மீண்டும் இந்த ஹேக்கிங் தியரிஸ் எல்லாம் வந்துடும். அதுவும் முன்னாடி வந்து ஒரு இடத்துல செவன்டி ஒன்னுன்றாங்க, அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ்ன்றாங்க, இவங்க முன்னாடியே ஹேக் பண்ணிட்டாங்கடா அப்படின்றது தானே ஒரு குற்றச்சாட்டா இருக்குது.
அதாவதுங்க, இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம களத்துல இருந்தோம். நமக்காக வாக்கு செலுத்த வந்த பல பேருக்கு வந்து வாக்கு செலுத்த முடியாத ஒரு சூழல் அன்னைக்கு. ஏன்னா அவங்க பேர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைங்க ஜனநாயக நாட்டு.
ஓகே,
காரணம், ஒரு மூணு நாளா நீங்க யாருக்கு வேணா வாக்கு செலுத்துங்க, ஆனா நூறு சதவீதம் வாக்குங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் நடந்தது. அப்போ நீங்க வீட்டுல இருக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து வாக்கு செலுத்தக்கூடிய அளவிற்கு பிரச்சாரம் நடந்ததுங்க. ஆனா வந்து வாக்கு செலுத்த வந்தவர்களுடைய பேர் இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருடைய பேர் இல்லைங்க கோவை பாராளுமன்ற தொகுதியில. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்முடைய வாக்குகள். யோசிச்சு பாருங்க. அப்ப என்ன வேணும்னாலும் பண்ணி அண்ணனை வீழ்த்தி விட வேண்டும் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல நடந்திருக்கு அப்படின்றத நான் கண்ணால பார்த்தேன். ஏன்னா எத்தனை பேர் வந்து போனவர்கள் வந்து நமக்காக வந்தவர்கள், அண்ணன் அண்ணாமலை அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக வந்தவர்கள். சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிச்சயமா மாற்றிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே யார் யார் பேரெல்லாம் விடுபட்டிருக்கு, இது எல்லாமே வந்து எலெக்ஷன் கமிஷன் செய்யணுங்க, அரசியல் கட்சி செய்யணுங்க, சாதாரண மனிதர்கள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஒரு சாதாரண குடிமகனா நான் வந்து எலெக்ஷன் அன்னைக்கு வரேன், ஓட்டு போடுறேன்னு வருவேனே தவிர பத்து நாளைக்கு முன்னாடி பூத் ஸ்லிப்ல என் பேர் இருக்கா, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி என்னுடைய லிஸ்ட்ல என் நேம் இருக்கா அப்படின்றது பார்க்க மாட்டேன். அப்போ ஒரு ஒரு எலெக்ஷன் கமிஷனும் அரசியல் இயக்கங்களும் தான் வந்து இதை முன்னெடுத்து யார் பேரெல்லாம் விடுபட்டிருக்கு, எந்த காரணத்தினால விடுபட்டிருக்கு, நூறு சதவீதம் யாரோட பேரும் விடுபடாமல் அவர்களை வாக்கு செலுத்துவதற்குண்டான அத்தனை விஷயங்களையும் செய்வதற்குண்டான வேலையை செய்யணுங்க. இதோடைய வழி வந்து அஞ்சு வருஷங்க, ஒரு நாள் இல்லை. இது ஒரு சின்ன தப்பா நிறைய பேர் சொல்லலாம், ஆனா இதோடைய வழி வந்து அஞ்சு வருஷம். அவ்வளவு அவ்வளவு பெரிய ஒரு ஆஹ் வலியிலும் வேதனையிலும் நம்ம இருக்கிறோம்.
அதாவது அவங்களுடைய ஓட்டு வந்து பதிவு செய்யணும்னு வரவங்க அந்த சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா மீண்டும் அந்த சான்ஸ் கிடைக்கிறதுக்கே அவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆகுது. ஸோ இது ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் ஆகட்டும் மற்றவர்களாகட்டும் மிகப்பெரிய ஒரு கவனம் அங்கே செலுத்தப்பட வேண்டும் அப்படின்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆமா,
பட் மழை விட்டாலும் தூவானம் விடுவதில்லை அப்படின்ட்டு தமிழ்ல சொல்லுவாங்க. அந்த மாதிரி எலெக்ஷனே முடிஞ்சு போனாலும் இன்னும் அண்ணாமலை சுற்றி மட்டும்தான் களம் இயங்கி கொண்டிருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா நீங்களும் இப்ப கோயம்புத்தூர்ல வந்து உங்களுடைய கட்சி ஆபீஸ் ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ கோவை இனிமேல் ஒரு அரசியல் பவர் சென்டராக மாறுமா? annamalai அவர்கள் இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்க போகிறது? அதற்கு பிறகு கோவை அரசியல் பவர் சென்டராக மாறிவிடுமா?
அதாவது கோவையை பொறுத்த வரைக்குங்க மக்கள் தன்னிச்சையாக, அதாவது எந்த கட்சியும் சாராத இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தன்னிச்சையாக அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு தேர்தலுக்கு முன்னாடியும் சரி தேர்தல் அன்னைக்கும் சரி அந்த அளவுக்கு உழைச்சாங்க. நான் கண்ணால பார்த்தேன். அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படியாவது கோவை வந்து ஒரு புதிய புரட்சியின் அத்தியாயத்தை தொடங்கணும் அப்படின்றதுல கோவை மக்கள் வந்து தெளிவா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஆனால் அண்ணாமலை அவர்கள் வென்று விட்டால் கோவை ஒரு சாதாரண பாராளுமன்றமா இருக்காது. இந்த தொகுதி என்பது வளர்ச்சியின் தொடக்கமா இருக்கும், புரட்சியின் ஆரம்பமா இருக்கும். இது மக்களுக்கு தெரியும். இதனால நன்மை பெற போறது வந்து அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கிடையாது, மக்கள். சோ அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து அண்ணன் அண்ணாமலை எப்படியாவது வென்று விட வேண்டும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அதே சமயம் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வென்று விட்டால் பல பேருடைய அரசியல் எதிர்காலம் இல்லாம போயிடும். அந்த பயமும் பல பேருக்கு இருந்தது. அந்த பயத்துல யாரு வென்றாலும் பரவாயில்ல, யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, இவர் ஜெயிக்க கூடாது அப்படின்னு உழைச்சது ஒரு கூட்டம் இருந்துச்சு. இந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து கோயம்புத்தூர்ல நடந்ததுங்க. இந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு யுத்த களமாவே இருந்தது.
தமிழக தேர்தல் வரலாற்றை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு முன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு பின் அப்படின்னு மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு கோயம்புத்தூர் மாடலாக இது உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி, குஜராத் மாடல் எப்படி தேசிய அளவில் வந்துச்சோ தமிழகத்திற்கு இது ஒரு கோயம்புத்தூர் மாடலாக இருக்கும்னு சொல்றீங்க.
நிச்சயம்.
பட் அண்ணாமலையோட ரோல் கோயம்புத்தூரோட ரெஸ்ட்ரிக்ட் ஆயிடுமா, இல்ல அவர் தேசிய அரசியலில் கால் பதிக்க போகிறார்? காரணம் என்னவென்றால் கர்நாடகாவிலும் சரி தேஜஸ்வி சூர்யா அவர்களுக்காக ஆதரவாக ஒரு ரோட் ஷோ வந்து செய்திருந்தார். கேரளாவிலும் அவருடைய பங்களிப்பு இருக்கிறது. கேரளால இன்ஃபேக்ட் சீட்டே ஜெயிக்கவில்லை இது வரைக்கும் பாஜக என்றாலும் annamalai அங்கே அழைத்துக் கொண்டு போகிறார்கள். சோ annamalai வந்து ஒருவேளை இங்கே ஜெயித்து விட்டால் அவர் தேசிய அரசியலுக்கு சென்று விடுவாரா, தமிழகத்தை விட்டுருவாங்களா?
அதாவதுங்க, அண்ணன் annamalai அவர்களை பொறுத்தவரையில் அரசியல் பாதையில ஒவ்வொரு மனிதனையும் விழிப்புணர்வு கொண்டு வரணும். தேசிய சிந்தனைய தேசிய நீரோட்டத்துல ஒவ்வொரு குடிமகனையும் உள்ள கொண்டு வரணும். ஏன்னா அது நடந்தால் மட்டும்தான் நம்ம எதுக்காக ஜெயிக்கிறோமோ அது சாத்தியம். அது நடக்காம வெற்றி மட்டும் கிடைச்சிட்டா அது சாத்தியப்படாது. அப்போ தமிழகம் மட்டும் இல்லாம எங்கெங்கெல்லாம் தன்னுடைய பணியை செய்ய முடியுமோ, எங்கெங்கெல்லாம் மக்களை வந்து விழிப்புணர்வு கொண்டு வர வைத்து ஒரு தேசிய நீரோட்டத்துக்குள்ள கொண்டு வர முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு, அப்ப கர்நாடகால போக்கஸ் பண்றாரு, கேரளால போக்கஸ் பண்றாருன்னா Tamilnadu விட்டுருவாரா, கோயம்புத்தூரோட சுருங்கிடுவாரா? தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றமும் புரட்சியும் வரணும் அப்படின்றதுதான் அவருடைய கனவு, அவருடைய லட்சியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஜஸ்ட் the beginning, ஒரு நியூ பிகினிங். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு விதை தான் ரெண்டாயிரத்தி நாலு. இங்க நிக்காது, இங்க இருந்து தான் தொடங்கும் ஒரு புதிய புரட்சி, புதிய புதிய தமிழகத்தை நோக்கிய பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோயம்புத்தூரிலிருந்து தொடங்கும். கோயம்புத்தூரோட நின்றார்.
இது வந்து ஒரு கார் புள்ளி தான், தொடக்க புள்ளி தான், முற்றுப்புள்ளி கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆஹ் இங்க இருந்து அப்ப இப்ப Tamilnadu எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் அண்ணாமலையோட இம்பார்ட்டன்ஸ் இருப்பது போலவே தேசிய அரசியலில் பாஜகவின் நிலை என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப வந்து பொதுவாக பார்வை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே பாஜகவுக்கு வீக்கான ஃபேஸ் வந்து இந்த ஃபேஸ் ஒன் தான். ஏன்னா தமிழ்நாட்டுல தான் மேக்சிமம் சீட்ஸ், நூறு சீட்ல வந்து நாற்பது சீட் இங்கே கொடுத்துட்டாங்க. பாஜக இங்க வந்து ஜெயிக்கவே போறது இல்ல, மற்ற இடத்துலதான் இனிமேல் அவங்க ஃபோக்கஸ் பண்ண போறாங்கன்னு ஒரு பேச்சு இருந்துச்சு. சோ இந்த வீக்கான ஃபேஸ் முடிஞ்ச உடனே பாஜக தன்னுடைய அரசு அதிரடி அரசியல்களை ஆரம்பித்து விட்டதா நேஷன் ஃபுல்லா என்ன கண்டிஷனா இருக்கு?
ஏற்கனவே ஒரு எம்பி வந்துட்டாரு. முடிவுகள் வருவதற்கு முன்னாடியே நம்முடைய வெற்றியின் தொடக்கம் ஆரம்பிச்சு.
ஓகே.
சோ பாஜக பொறுத்தவரையில் ஏற்கனவே நம்ம பேசினதுதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் யார் வெற்றி பெறுவார், யார் பிரதமர் எல்லாருக்கும் தெரியும். அது நானூறா நானூத்தி ஏழா ஐநூறா ஐநூத்தி நாற்பது அப்படின்றதுதான் நம்ம ஜூன் நாலாம் தேதி பார்க்க போறோம். அப்ப நானூறுன்றது கேரண்டி, அதோடைய முதல் வெற்றி பதிவாயிருச்சு. இன்னும் நம்மளுடைய இலக்கு த்ரீ ஹண்ட்ரட் நைன்டி நைன், தாராளமா அதை எடுப்போம். பாஜக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும். மாண்புமிகு பிரதமர் Narendra modi அவர்கள் தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவார். உலகின் ஆகச்சிறந்த தேசமாக நம் அன்னை பாரதத்தை மாற்றுவார். இந்த பயணம் தொடரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
பட் பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால பாஜக சேச்சுரேட் ஆயிடுச்சு. இப்போ குஜராத்ல இருபது சீட்டு, ராஜஸ்தான்ல இருபத்தாறு சீட்டு குஜராத்ல, இருபது சீட்டு ராஜஸ்தான்ல, இருபத்தி ஒன்பது மத்திய பிரதேஷ்ல. இதெல்லாம் ஆல்மோஸ்ட் மத்திய பிரதேஷ்ல இருபத்தி ஒன்பதுல இருபத்தி எட்டு சீட்டு ஜெயிச்சுட்டாங்க, ராஜஸ்தான்ல இருபதுக்கு இருபது அடிச்சிட்டாங்க. இந்த தொகுதிகள் எல்லாம் ஆல்ரெடி அவங்க கையில இருக்கும்போது புதிதாக எங்க இருந்து வரும்? தென்னகத்திலயும் அவங்க வீக்கா தானே இருக்கிறாங்க பாஜக. புதிதாக இந்த முன்னூத்தி மூணு தாண்டி அவங்க நானூறுன்றது எங்க இருந்து அவங்க புதுசா சீட்டு கண்டுபிடிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவதுங்க முன்னூத்தி மூணு முன்னூத்தி மூணாவே இருக்கும். புரியுதுங்க? எங்கெங்கெல்லாம் பாஜக வென்றதோ அங்கெல்லாம் மீண்டும் பாஜக தான் வரும். காரணம், எங்கெங்கெல்லாம் வெற்றி பெற்றாங்களோ அங்கெங்கெல்லாம் வளர்ச்சி காமி அந்த மக்களுக்கு வந்து வளரக்கூடிய வாய்ப்பு என்னன்னு காமிச்சிருக்காங்க. இதுதான் வளர்ச்சி, இதுதான் வெற்றி, இதுதான் முன்னேற்றம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா எந்த ஒரு மக்களும் இருள் காலத்தை நோக்கி பயணிக்க மாட்டாங்க. அப்ப நிச்சயமா எங்கெங்கெல்லாம் பாஜக வெற்றி பெற்றிருக்கோ அங்கங்கெல்லாம் மீண்டும் பாஜக தான், அதுல மாற்றுக்கிறது. அப்ப வெற்றி பெறாத இடங்கள் தான் நம்மளுடைய ஜோன். இப்ப தமிழகத்தையே எடுத்துப்போம். தமிழகத்துல கடந்த தேர்தலில் ஒரு சீட்டு கூட பாஜக கிடையாது. கூட்டணியில ஜெயிச்சோம், பாஜக ஒரு சீட்டும் கிடையாது. இந்த வாட்டி பத்து இடத்தில் வெல்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. ஆந்திரா, தெலங்கானா, கேரளா எல்லா இடத்துலயும் அக்கௌண்ட் ஓபன் ஆகும்.
குறிப்பாக தென்னகத்திலிருந்து தான் பாஜகவுக்கு அதிகமாக வரும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நமக்கு கேரள புரியல,
தென்னகத்திலிருந்து தான் அதிகமான கான்ட்ரிபியூஷன் தென்னிந்தியால இருந்து தான் வரப்போகுது பாஜகவுக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து வரும். நாம் ஏற்கனவே சொல்லியது போல மாண்புமிகு பிரதமர் Narendra modi அவர்கள் ஒட்டுமொத்த பாரதத்திற்கும் தலைவர். தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் என்று பிரித்து பார்க்காமல் ஒட்டுமொத்த தேசத்திற்கும் அவர்தான் தலைவர். ஒட்டுமொத்த தேசத்திற்கும் தெரியும் மீண்டும் அவர்தான் பிரதமராக போறார். ஒரு பிரதமராகக்கூடிய ஒரு நபரை ஆதரிக்கக்கூடிய வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வதுதான் அந்த தொகுதிக்கும் தொகுதி மக்களுக்கும் வளர்ச்சின்னு சொல்லி அறிவு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அப்ப யாருக்கு வாக்களிப்பாங்க சார்?
ஸோ இப்போ என்னால
BJP தவிர ஒரு கட்சிக்கு நான் வாக்கு செலுத்துறேன் அப்படின்னா அதனால ஏதாவது பிரயோஜனம் உண்டா? அவங்க வெல்ல போறது இல்ல, வெல்ல போறது இல்ல.
ஜெயிக்கிற கட்சி
அப்படியே வென்று எம்பி ஆனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப நான் ஏன் வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு வாக்கு செலுத்தாம ஒண்ணுமே பண்ண முடியாதவங்களுக்கு வாக்கு செலுத்துவேன் இப்படின்ற எண்ணம் இருக்குமா இல்லையா? இது நாடு முழுவதும் இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன், ஐநூத்தி நாற்பத்தி மூணு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஒவ்வொரு தொகுதியிலும் அந்த வேட்கை இருக்குது மக்கள் கிட்ட, பாரத பிரதமர் Narendra modi தான் வரப்போகிறாருன்ட்டு.
ஆமா,
ஸோ அந்த கொஸ்டின்கே நான் நெக்ஸ்ட் வரேன். அமேதி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜென்ரலா அது காங்கிரஸோட குடும்ப சொத்துன்னு வந்து வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் டூ தௌசண்ட் நைன்டீன் முன்னாடி வரைக்கும் ராஜீவ்காந்தி நின்னாரு, சோனியா காந்தி நின்னாங்க, ஆஹ் ராகுல் காந்தி நின்று அங்க ஒரு பதினஞ்சு வருஷம் எம்பியாக கூட இருந்துட்டாரு. பட் இப்ப வரைக்கும் நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்கிற இந்த நேரம் வரைக்கும் அமேதி தொகுதியின் வேட்பாளர் யார் அப்படின்னு காங்கிரஸ் வந்து அனௌன்ஸ். அண்ட் குறிப்பாக ஆஹ் சமீபத்துல ராபர்ட் வதேரா அவர்கள், பிரியங்கா காந்தியின் கணவரான ராபர்ட் வதேரா அவர்கள் என்னை அறிவித்தால் அங்க வந்து மெஜாரிட்டில நான் வின் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு கொளுத்தி போட்டிருக்கிறாரு. காங்கிரசின் குடும்ப சண்டை காரணமாக இங்க வந்து வேட்பாளர் அறிவிக்கப்படாமல் இருக்கிறதா? ஏன்னா I think மூணாம் தேதியோட அங்க நாமினேஷன் ஃபைல் பண்றது முடியுது. பட் இந்த கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் மட்டும் இருக்கிற கேப்ல வந்து இப்போ வரைக்குமே அவங்க கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாதது காங்கிரசின் குடும்ப சண்டையால் அந்த குழப்பம் நீடிக்கிறதா?
காங்கிரஸ்னாலே குழப்பம் தாங்க இந்தியா. காங்கிரஸ் உள்ளேயும் குழப்பம் தான், காங்கிரஸ்னால நாட்டிலையும் குழப்பம். அதாவது நீங்க இப்ப சொன்னீங்க குடும்ப சொத்தா அத்தனை பேர் ஜெயிச்சுட்டே வந்திருக்காங்கன்னு. அத்தனை பேர் ஜெயிச்சுட்டு வந்த இடத்துல நான் மீண்டும் நின்றால் வெற்றி பெறுவேன்ற ஒரு தைரியம் இல்லைன்னா ஜெயிச்சு நீங்க மக்களுக்கு என்ன பண்ணிருக்கீங்க யோசிச்சு பாருங்க.
ஃபேஸ் பண்ற தைரியம் இல்லைன்னு சொல்றீங்க.
என்னுடைய மக்களுக்கு நான் செஞ்சிருக்கேங்க. ஐம்பது வருஷமா நாங்க தாங்க இந்த தொகுதியில வென்றிருக்கிறோம். நாங்க இந்த தொகுதியை வந்து இந்த நாட்டோடைய ஒரு தலை சிறந்த தொகுதியா மாத்தி இருக்கோங்க. சொல்லணுமா இல்லையா?
அதே லாஜிக் வந்து வயநாட்டுல இவர் அஞ்சு வருஷம் எம்எல்ஏவா இருந்து எம்பியா இருந்திருக்கிறாரு. அதே தொகுதிக்கு மீண்டும் நான் சென்று வாக்கு கேட்க போகிறேன். அந்த கான்பிடன்ஸ் அப்போ வேலை செஞ்சதால் தானே அவருக்கு அந்த கான்பிடன்ஸ் இருந்திருக்கு.
அது கூட்டணி, கூட்டணி பலம். உங்க சொந்த தொகுதிங்க, உங்க சொந்த தொகுதியில நீங்க வந்து ஒரு ஃப்ரெஷ் பொலிட்டிஷியன் கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் பொலிட்டிஷியன் கிடையாது. காலகாலமா அந்த தொகுதி வந்து உங்களுடைய கட்சி கீழே தான் இருக்கு. உங்களுடைய கட்சிக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு. நீங்க அங்க வந்து எம்பியா பணிபுரிஞ்சிருக்கீங்க. இருந்தாலும் உங்களை தாண்டி ஒருவரால் வெற்றி பெற முடியுது அப்படின்னா மக்களுடைய மனநிலையில இவர் வெல்லக்கூடாதுன்ற எண்ணம் இருந்தா தானே அது நடக்கும். வயநாடு பொறுத்த வரைக்கும் அவர் நண்பரும் கிடையாது, எதிரியும் கிடையாது. அது கூட்டணி பலத்துல அவர் வெல்றாரு, கூட்டணி பலம் இல்லைன்னா தோக்குறாரு, அது செகண்டரி. உங்க தொகுதியில நீங்க ஏன் தோக்குறீங்க? தோக்குறது செகண்டரி, நிப்பதற்கு கூட ஏன் தைரியம் இல்ல? நின்னா தோத்துருன்ற பயம் உங்களுக்கு ஏன் ஏற்படுது? ஏன்னா மக்களுக்கு எதுவுமே செய்யல. அப்ப இவர்கள் தன்னுடைய சொந்த தொகுதியிலேயே மக்களுக்கு எதுவும் செய்யாமல் அங்குடைய மக்களை சந்திப்பதற்கே தைரியம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில ஒட்டுமொத்த பாரத தேசத்துக்கு நான் நல்லது பண்ணிடுவேன், நான் மாற்றத்தை கொண்டு வந்துருவேன்னு சொன்னா எப்படி மக்கள் நம்புவாங்க?
ஸோ உங்களோட கேள்விப்படி பார்த்தீங்கன்னா மக்களுடன் அதிகமாக யார் இன்ட்ராக்ஷன் கண்டினியூஸா இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்கா கான்ஃபிடன்ஸ் வந்துடும். நான் மீண்டும் அதை தமிழ்நாட்டு பக்கம் அந்த கொஸ்டின் திருப்பணும்னு நினைக்கிறேன். மக்களுடன் ஒரு மிகப்பெரிய இன்ட்ராக்ஷன் ஏற்படுத்தினார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் நடைபயணம் சென்று ஒரு இன்ட்ராக்ஷன் அப்படின்னு ஏற்படுத்தினார். பட் அவருடைய பிரச்சாரத்தை கர்நாடகாவிலும் அவர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இப்ப வந்து பாஜக நினைக்குது. காரணம் அங்கே அவர் பணிபுரிந்தார். ஆனால் கர்நாடகாவில் சட்டசபை எலெக்ஷனுக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்து பிரச்சாரம் எல்லாம் பண்ணாரு. அது பெரிய அளவில் அவர்களுக்கு எடுபடவில்லை. இப்போது மீண்டும் அண்ணாமலை அவர்களுடைய பிரச்சாரம் பாஜகவிற்கு கை கொடுக்குமா கொடுக்காதா?
கர்நாடகால கேக்குறீங்க.
கர்நாடகா
கர்நாடகால சிஎம் எலெக்ஷன்ல அண்ணன் அண்ணாமலை அவர்கள் பேசினார். ஆனா எடுபடலை அப்படின்றத நான் ஒத்துக்க மாட்டேன். ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது, பல காரணங்கள்னால நம்மளால வெற்றி பெற முடியல. ஆனா மக்கள் வந்து ஒரு வாய்ப்பா காங்கிரஸ் கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை காங்கிரஸ் பயன்படுத்திக்கிட்டாங்களா? இன்னைக்கு கர்நாடகால போய் ஒரு கர்நாடகால போய் ஒரு ஒரு பர்சனை நீங்க கேட்டீங்கன்னா, என் வாழ்நாளில் நான் செய்த மிகப்பெரிய தவறு என்னன்னா காங்கிரஸ் ஓட்டு.
நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸ்
நான் சொல்லல, கர்நாடகால இருக்கிற ஓட்டர் சொல்றாங்க, என்னுடைய வாழ்நாள்ல நான் செஞ்ச மிகப்பெரிய தவறு காங்கிரஸ் ஓட்டு போட்டு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு ஆகச்சிறந்த ஆட்சி கொடுத்திருக்காங்க. எந்த முகத்தை வைத்துக் கொண்டு மக்களிடத்துல அவங்க சென்று வாக்கு கேட்பாங்க? யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த விஷயத்தை
இல்ல, பட் இந்த ஒரு குறுக்கீடு பண்ணணும்னு நினைக்கிறேன். எந்த முகத்தை வைத்து கேட்பார்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமான ஒரு இனவெறி பிரச்சனையாக அவர்கள் மாற்ற நினைக்கிறார்கள். அதாவது மேகதாது அணை விவகாரத்தில் வந்து பாஜக தமிழர்களுக்கு ஆதரவாக நின்றது, நீங்க வந்து பாஜகவுக்கு வாக்கு செலுத்தாதீர்கள் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது. இந்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் உங்களோட பதிலையும் சொல்லுங்க, பிளஸ் இதையும் ஒரு கேள்வியா நான் வச்சிடுறேன். காங்கிரஸ் இந்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் கையில் எடுத்திருக்கும் விஷயம் சரியானதுன்னு பாக்குறீங்களா?
Tamilnadu காங்கிரஸ் சொல்லுமா இத? Tamilnadu காங்கிரஸோட கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக சொல்லுமா இத? காங்கிரஸ் வந்து கர்நாடகா காங்கிரஸ் சொல்றாங்க, பாஜக தமிழர்களுக்கு ஆதரவா நிக்கிறாங்க, இவர்களாலதான் நம்ம மேகதாது அணையை கட்ட முடியல, கட்ட முடியாதது தமிழ்நாட்டு மக்களுடைய நன்மைக்காக. அப்ப அவங்க கர்நாடகாவை புறக்கணிச்சுட்டாங்க அப்படின்ற டோனை அவங்க வைக்க நினைக்கிறாங்க. கர்நாடகால இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி வைக்க நினைக்குது. அதே டோனை Tamilnadu அந்த கட்சி பேசுமா?
அவர்கள்
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும், மாண்புமிகு பிரதமர் Narendra modi அவர்களை பொறுத்த வரைக்கும் Tamilnadu, கர்நாடகா, ஆந்திரா அப்படின்னு தனித்தனியா கிடையாதுங்க. ஒட்டுமொத்த நிலப்பரப்பும் அன்னை பாரதத்திற்கு சொந்தம். பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களும் என் சொந்தங்கள் என்ற நினைவில் அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் Narendra modi அவர். கர்நாடகா எலெக்ஷனுக்காக ஒரு கருத்து, தமிழ்நாட்டு எலெக்ஷனுக்காக ஒரு கருத்து, ஆந்திரா எலெக்ஷனுக்காக ஒரு கருத்து சொல்லக்கூடிய நபர் அல்ல. இது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு. எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்ன வேணா பேசலாம், இந்த ஊர்ல ஒண்ணு பேசலாம், அடுத்த ஊர்ல ஒண்ணு பேசலாம், உத்தரப்பிரதேசல கோயிலுக்கு போகலாம், கேரளாவுக்கு வந்தா சிலுவை போட்டுக்கலாம் அப்படின்ற விஷயம் வந்து இன்னைக்கு எடுபடாது. காரணம் மக்கள் பாக்குறாங்க, நீங்க எந்த இடத்துல என்னவா இருக்கீங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது. அப்ப கர்நாடகா காங்கிரஸ் சொன்னது வந்து அவர்களுக்கே பேக் ஃபயர் ஆகும்.
மக்களும் அந்த தேசிய எண்ணத்தில் வந்து ஒன்றிணைஞ்சிருவாங்க அப்படின்னு தான் நீங்க பாக்குறீங்க. இந்த மாதிரி பிரிவினைவாத இனவெறியை தூண்டும் பேச்சுக்களை வந்து மக்களை புறக்கணிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க, இது வந்து எமோஷனல் பாலிடிக்ஸ் கிடையாதுங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாலிடிக்ஸ். Tamilnadu க்கும் கர்நாடகாவுக்கும் தண்ணியில ஒரு பிரச்சனை இருக்கா, ரெண்டு பேரும் உக்காந்து முடிவு பண்ணி ரெண்டு மாநிலத்து மக்களுக்கும் எது நன்மை என்று பேசக்கூடியவர்கள் யாரா இருப்பாங்க? இரண்டு மாநிலத்து மக்களும் என்னவர்கள் என்ற எண்ணம் கொண்டவர்கள் தான். இவங்க எனக்கு என்னோட ஆளுங்க, அவங்க வந்து வேற ஆளுங்க நினைக்கிறவங்களால அது பண்ண முடியாது. இரண்டு நபர்களும் என்னவர்கள் என்ற சிந்தனை கொண்டு யார் உழைக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் ரெண்டு பேருக்கும் நியாயம் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் பாரத தேசத்தில் மாண்புமிகு பிரதமர் Narendra modi அவர்கள். இந்த டேட்டாவை, இந்த தெளிவை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் கர்நாடக நாட்டில் சார்ந்தவர் அல்லாத இருக்கக்கூடிய ஒரு தலைவர் சொல்ல முடியும் என்றால் அதற்கு ஒரு நபர் மாண்புமிகு அண்ணன் annamalai அவர்கள் தான். அவர் வந்து இந்த டேட்டாவை சொல்வார். பாருங்க, பாஜக கர்நாடகாவுக்கு என்ன பண்ணுச்சு, பாஜக தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா தனி Tamilnadu தனி எல்லாம் பண்ணாது, எல்லாரும் வளரணும்னு நினைக்கிறோம், அதுக்குண்டான டேட்டா. இவர்கள் போலி நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கர்நாடகால ஒண்ணு பேசுவாங்க, தமிழ்நாட்டுல ஒண்ணு பேசுவாங்க, ஆந்திரால ஒண்ணு பேசுவாங்க, உத்தரப்பிரதேசல ஒண்ணு. அந்த மாதிரி நாம பேசக்கூடிய ஆள் கிடையாதுங்க அப்படின்ற டேட்டாவும் அப்ப அந்த மக்களுக்கு தெளிவாக தெரியும், இவர் சொல்வது சரி, நாம் மாண்புமிகு பிரதமர் Narendra modi அவர்கள் பின் நின்னால் மட்டும்தான் நமக்கு வளர்ச்சி முன்னேற்றம் அப்படின்னு நினைப்பார்கள். அதோடைய ரிசல்ட் வந்து ஜூன் நாலாம் தேதி கர்நாடகாவும் பார்க்கும், பாரதமும்.
ஒரு சூப்பரான முக்கியமான பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தீங்க. கர்நாடக Tamilnadu மக்களுக்கு இடையேயான அந்த இனம் ரீதியான பிரச்சனையை காங்கிரஸ் தூண்டினாலும் அதற்கு கரெக்டா ஒரு ஹேண்டில் பண்ணக்கூடிய நபராக அண்ணாமலை இருப்பதற்கு காரணம் தமிழகத்திலிருந்து கர்நாடகாவில் பணியில் சிறந்து விளங்கி அங்க கர்நாடக மக்களாலும் கொண்டாடப்பட்டவர் அண்ணாமலை அப்படின்னும் போது அவர் தான் அந்த நியூட்ரலான ஸ்டாண்ட் எடுத்து வைக்க முடியும் அப்படின்றது உண்மையிலேயே ஒரு அருமையான பாயிண்டா இருந்துச்சு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது நிமிஷமா நம்ம பேசினக்கும் நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். சோ கடைசியாக நான் உங்களிடம் கேட்க விரும்புவது, இப்போ உங்களுடைய கட்சி நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணி பல களப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ நீங்க ஆபீஸும் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க கோவை மற்றும் திருச்சியில. உங்கள் கட்சியுடைய அடுத்த கட்ட பிளான் என்ன, அடுத்த கட்ட கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் என்ன? இது வரைக்கும் நாங்க டிஸ்கஸ் பண்ணது பிளஸ் உங்களோட கட்சி பத்தின டிஸ்கஷன் எதுவுமே என்னுடைய குறுக்கீடு இல்லாமல் உங்களுடைய கருத்துக்கள்.
அதாவதுங்க நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாம் வந்து சைக்காலஜிக்கல் சேஞ்ச் அப்படின்றதுதான் முன்வைக்கிறோங்க. அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேசிய சிந்தனையை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படணும். தேசிய நீரோட்டத்துக்குள்ள அது எல்லா மக்களும் வரணும். நீங்க வேற இயக்கத்துல இருக்கலாம், நான் வேற இயக்கத்துல இருக்கலாம். உங்களுக்கு வேற விஷயங்கள் பிடிச்சிருக்கலாம், எனக்கு வேற விஷயங்கள் பிடிச்சிருக்கலாம். நீங்க வேற விஷயத்தை நம்பலாம், நான் வேற விஷயத்தை நம்பலாம். ஆனால் அன்னை பாரதத்தின் முன்னேற்றம் என்று வந்துவிட்டால் அத்தனையும் பக்கத்துல வச்சுட்டு தேச நலனுக்காக நிற்கக்கூடிய மனிதர்களை உருவாக்க வேண்டிய கட்டம் கடமை நம்ம மேல இருக்கு. ஏன்னா பாரதம் உலகத்தின் தலைச்சிறந்த நாடாக மாறக்கூடிய பாதையில நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த நேரத்துல மிகப்பெரிய சொத்து இங்க இருக்கக்கூடிய மக்களாகிய நாம் தான். எல்லாரும் இந்த தேசிய சிந்தனையில வரணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஒவ்வொரு வீட்டுக்கும் போறோம், இல்லம் இல்லமும் செல்கிறோம், எல்லார் உள்ளத்திலும் தேசிய சிந்தனையை விதை. இதுதான் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய முதல் படி. ரெண்டாவது உறுப்பினர் சேர்க்கை. இது நான் ஒருத்தரோ நம்ம கட்சியில இருக்கிற அஞ்சு ஐநூறு பேரோ ஆயிரம் பேரோ அஞ்சாயிரம் பேரோ பண்ணிடும். இது ஒவ்வொருத்தருடைய கடமை, ஒவ்வொருத்தரும் செய்யணும். யாரெல்லாம் இதுல ரைட் மைண்டட் பீப்புளா இருக்கிறாங்களோ அவங்களை எல்லாருமே உள்ள கொண்டு எல்லாரும் சேர்ந்து இந்த மாபெரும் பணியை நம்ம செய்யறோம். நான் நம்மளுடைய கட்சியில இருக்கிற எல்லாருக்கும் சொல்றது ஒண்ணுதான், எம்பெருமான் கிருஷ்ணர் சொல்லியது போல தர்மத்திற்காக களத்தில் நின்று போராடும், வென்று அரசன் அர்ஜுனனை போல் நாடாள்வதோ இல்லை இறுதி மூச்சு வரையில் போராடி வீர மரணம் அடைந்த மாவீரன் அபிமன்யு ஆவதோ காலமும் கடவுளும் நிர்ணயிக்கும். அப்ப நம்மளுடைய கடமை களத்துல இறங்கி போராடும், தர்மத்தை பற்றி ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் செலுத்துவது. இது நம்ம செய்யறோம், இது நாம் எல்லாம் சேர்ந்து செய்யணும். அதற்குண்டான பயணம் தான். இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது இந்த தேர்தலை பொறுத்தவரையில் நம்ம கட்சியாகட்டும் நம்மளுடைய இருக்கிற எல்லாரும் ஆகட்டும் தெளிவா இருக்கிறாங்க. ஒற்றை நம்பிக்கை மாண்புமிகு பிரதமர் Narendra modi. அப்ப எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவருடைய கரத்தை வலிமைப்படுத்தும். நானூறு அவர் ஜெயிச்சிருவாரு, நானூறை கடந்து நம்ம எவ்வளவு கொடுக்கிறோம் அதுக்கு நம்ம உழைக்கும். இந்த விஷயத்திலையும் நம்ம ரொம்ப தெளிவா இருக்கோம். அதே போல தமிழகத்தை பொறுத்தவரையில் அண்ணன் அண்ணாமலை அவருடைய வெற்றி, அவருடைய எழுச்சி என்பது தமிழகத்தின் எழுச்சி. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு நம்ம உழைக்கும். இந்த மூணு விஷயமே போக்கஸ் பண்ணி தான் நம்மளுடைய பயணம் இப்ப வந்து தொடங்குது.
சார் ஆக்சுவலா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தோம். மிக்க நன்றி. ஆக்சுவலா நாங்க கேட்ட உடனே உங்களுடைய பிஸி ஷெட்யூல்லே வந்து இந்த இன்டர்வியூ நீங்க பண்ணி கொடுத்தீங்க. மக்களுடைய கேள்வி ஒரு சந்தேகமா இருந்தது, எலெக்ஷன் கமிஷன் வந்து இப்படி டேட்டா வந்து முன்ன பின்ன கொடுக்குறாங்களேன்ட்டு. அதை தாண்டி நாம் பல விஷயங்களையும் விவாதித்திருக்கிறோம். நேயர்களே, தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவரான சசிகிரண் அவர்கள் இன்று நம்முடன் பல விவரங்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் கோவையிலிருந்து தொடங்க போவது ஒரு சிறிய தொடக்க புள்ளிதானே தவிர அது மிகப்பெரிய ஒரு புரட்சியாக, காவி புரட்சியாக தமிழகத்தில் அது உருமாறப் போகிறது. அது அண்ணாமலை அவர்களின் வெற்றி பயணத்திலிருந்து அது துவங்க போகிறது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து வச்சிருக்கிறாரு. தமிழகம் மட்டும் அல்லாமல் கேரளா, கர்நாடகம் போன்ற பல்வேறு மாநிலங்களிலும் அண்ணாமலை என்ற தேசிய சிந்தனை கொண்ட தலைவர் தன்னுடைய பங்களிப்பை தேசத்தின் நலனுக்காக நிச்சயம் கொடுப்பார் அப்படின்றதும் அவருடைய பார்வையாக இருக்கு. அதே சமயம் ஒரு இன ரீதியான பிரச்சனையாக காங்கிரஸ் வந்து கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டுக்கான பிரச்சனையை இன ரீதியாக மாற்ற முயற்சித்துக் கொண்டிருக்கும் போது தமிழகத்திலிருந்து கர்நாடகத்தில் சென்று பணிபுரிந்து கர்நாடக மக்களின் மனதை வென்ற அண்ணாமலை அவர்கள் தான் நிச்சயமாக ஒரு நடுநிலைமையோடு மக்களிடம் உண்மை கருத்துக்களை பதிய வைக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காரு. குறிப்பாக அவருடைய கட்சியோட கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் பத்தி சொல்லும் போது அவர் சிம்பிளா கிருஷ்ணர் சொன்ன வார்த்தையை சொல்றாரு, கர்மனே வாதிகாரஸ்தே மா பலேஷ கதாச்சனா, அதாவது put your efforts, give the results to me, results is mine அப்படின்ற கிருஷ்ணர் சொன்னதை சசிகிரண் அவர்களும் சொல்லியிருக்காரு. ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா தேசிய சிந்தனை அப்படின்றது இல்லம்தோறும் உள்ளம்தோறும் வளர வேண்டிய ஒரு விஷயம். ஊர்கூடி தேர் இழுப்பதற்காக அவருடைய உறுப்பினர் சேர்க்கையும் அவர் தொடங்கி இருக்கிறார். குறிப்பாக அவருடைய ஆதரவு இந்தியா பாரத பாரத தேசம் அகில உலக அளவில் சிறந்த தேசமாக இருக்க வேண்டும், அதில் சிறந்த மாநிலமாக தமிழகம் இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் அவருடைய கட்சியின் அடிப்படை கொள்கையாக இருக்கிறது. இந்த எலெக்ஷன்ல பாரத பிரதமர் Narendra modi வெற்றி பெறுவது உறுதி என்றாலும் டைரக்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்ல அந்த நானூறுக்கும் மேற்பட்ட சீட் வந்து பெறுவதற்காக தேசிய பொது உடைமை கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக நிற்கும் அப்படின்றதை அவர் சொல்லியிருக்காரு. குறிப்பாக தமிழகத்தில் அண்ணாமலை அவர்களின் களத்தையும் வலுப்படுத்துவதன் மூலமாக பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வித்துடுவதற்கு உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிக்க நன்றி சார், நாங்க கேட்ட உடனே இந்த இன்டர்வியூ பண்ணி கொடுத்ததுக்கு. மேலும் நிச்சயமாக நிறைய டிஸ்கஷன் நம்ம மக்களுக்காக நம்ம கண்டிப்பா பண்ணுவோம். நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றிங்க. நன்றி. ஜெய்ஹிந்த்.